ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
Welcome to Thozhikalin samayal America.
Welcome to Thozhikalin samayal in America.
இன்னைக்கு வந்து நாங்க இன்னைக்கு வந்து நாங்க நியூ ஜெர்சி போகிறோம்.
இலை பறந்து வந்ததுக்கு ஒரு ஆள் பயந்துருச்சு.
நான் அதான் பூச்சின்னு. நம்ம நியூ ஜெர்சி போய் first first biggest Hindu
Largest India C world largest second largest temple, யூஎஸில் ஃபஸ்ட்டு லார்ஜஸ்ட் டெம்பிள்.
second largest temple. What's the largest?
என்ன temple?
அந்த temple Hindu temple.
Baps Hindu temple.
Hindu temple.
So அந்த கோயிலுக்கு தான் நியூ ஜெர்சிக்கு நம்ம கிளம்பிட்டோம். என்னடா Almost இந்த லாஸ்ட் வீக்கெண்டு சம்மர் பிரேக்கில்.
Yeah. Yeah, this is the last weekend. Last Sunday, Saturday and Sunday.
இதோட ஆமாம், இதோட வியாழக்கிழமை வந்து எல்லோரும் கிளம்ப வேண்டியதா. இவங்கெல்லாம் நான்லாம் மண்டே கிளம்புறேன். நான் ஃபஸ்ட்டு கிளம்ப போகிறேன்.
Wait, Monday கிளம்பிட்டா எப்படி நம்ம?
இல்லை, டாடி தான் ஃபர்ஸ்ட் கிளம்புறாரு.
அப்படியா
டாடி Summer break ஃபுல்லாக தான் ஆஃபீஸ் போனாரு.
அப்படியா? ஹாய், நம்ம வந்து டெம்பிள் போயிட்டு அப்புறமா வந்து பீச்சுக்கு போக போகிறோம்.
பீச்.
இது எங்கே வச்சிருக்கீங்க?
என்ன பீச்சுக்கு போக போகிறோம்? சாண்டி பாயிண்டா?
இல்லையே, நீ தான் கே கேட்ட அவங்ககிட்ட.
பீச்சு பேரே தெரில. நேற்று நைட்டு தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் நியூ ஜெர்சி போகலான்ற பிளானுக்கே வந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு வேறு இடத்துக்கு போகலான்னு நினச்சிருந்தோம். அப்புறம் சரி ஓகே இந்த டெம்பிளும் போய் பார்த்துட்டு அப்படியே அங்கேயும் ஒரு பீச் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த பீச்சுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் போயிருக்கோம், அம்மா அத்தைலாம் ஊர்லேருந்து வந்தப்போ. பட் ஆனால் வந்து அப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை இந்த டெம்பிள், இப்போ தான் முடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குது போயிட்டு வாங்க நாங்கள். சரி ஓகே இந்த சம்மர் பிரேக்கோட லாஸ்ட் வீக்கெண்ட் இது, இப்போ போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். ஹாய். ஸோ வந்துட்டு ஒரு குட்டி பிரேக்கு. நம்ம நமக்கு முன்னாடி பாருங்க ஃபுல்லாக கானு சோளக்கருது போட்டிருக்காங்க. சோளக்கருதாடா நிஜமாவே? பெரிய சோளக்கருதா இருக்கு. ஆ எங்கடா காடு? ஏ ஆமாம், சோளக்கருது தான் இருக்கு பாருங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா வெர்ஜீனியாலேருந்து அங்கே நம்ம போகிறதுக்கு ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்லேருந்து ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். நம்ம இடையில பிரேக்கெல்லாம் எடுத்தோம்னா ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிடும். ஸோ நாங்கள் ஒரு குட்டி பிரேக் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். போகிற வழிலாம் செம்ம வியூங்க, செம்மையாக இருந்தது ட்ராவலு. நான் ஃபஸ்ட்டு ஏ காரில் ஏறி ஒரு ஒன் ஹவர் நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் முழிச்சு பேசிகிட்டு வந்தோம். குழந்தைங்க புக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அப்புறம் விளாண்டுட்டு இருந்தாங்க, கொஞ்சம் கேம்ஸ்லாம் கொண்டு வந்து. ஃபைவ் ஹவர்ஸ் வந்ததே தெரியலங்க. காலையில் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் கிளம்புனோம். நைன் நைன் தேர்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. ஸோ இங்கே வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு.
இன்னும் ஒரு மாசம் இருக்கு.
இது வந்து நம்ம ஒரு ஒன் டே ட்ரிப்பாக தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கோவில்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பீச் போயிட்டு ஈவினிங்காக அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சுவாமி நாராயண டெம்பிள், பேப்ஸ் டெம்பிள்னு சொல்லுவாங்க. இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேர்ல்டுலேயே வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் டெம்பிளுங்க. இங்கே யூஎஸில் வந்து ஃபஸ்ட்டு லார்ஜஸ்ட் டெம்பிள். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இங்கே வந்து வீக்கெண்ட்ஸில் வரணுன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் போட்டு தான் வரணும். ஆன்லைன்லேயே நம்ம அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, அதுக்கு அது தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு அப்பாயின்மெண்ட் நாங்கள் புக் பண்ணோம். ஒன் ஓ கிளாக் ஒன்று, டூ ஓ கிளாக் ஒன்று. சப்போஸ் நம்ம முன்ன பின்ன வந்தோம்னா ஏதாவது ஒரு டைமிங் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணோம். நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணாமல் வந்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் புக் பண்ணி அந்த டைமிங்க்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். க்ரௌடு வந்து ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. இப்போ வீக்கெண்டும் கூட இல்லை, வீக் டேஸில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. வந்தோடனே ஃபஸ்ட் வியூ இதுதாங்க, இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து ஸ்டாச்சு வச்சுருக்காங்களே, இது வந்து அந்த சுவாமி நாராயணர் வந்து லெவன் இயர்ஸ் ஆகும்போதே யோகி ஆகிட்டாராம். ஸோ அவரை ரெஸ் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இந்த பெரிய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப பெருசுங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா இருந்தது. ரெண்டு சைடும் வந்து இந்த கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தூணு, அந்த ஒவ்வொரு பில்டிங்குமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே வந்து ஒரு மேப் கூட வச்சுருந்தாங்க. இது வந்து இவர் வந்து எங்கெல்லாம் இந்தியாவில் ட்ராவல் பண்ணியிருக்காரு அப்படின்றத காமிக்கிறதுக்கு இந்த ஒரு மேப் வச்சுருக்காங்களாம். ஸோ எல்லாம் ஒவ்வொன்றும் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கங்கே எல்லாமே போட்டிருந்தாங்க. இதில் இருக்க அந்த மெயினான பில்டிங்குள்ளே வந்து நமக்கு கேமரா வீடியோஸ் எதுவுமே எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வெளியில் மட்டும்தான் சுற்றி நம்ம எடுக்க முடியும். இதில் இருக்க ஒவ்வொரு ஸ்டோன்லையும் வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே பெயிண்ட் யூஸ் பண்ணலங்க. அதோட அந்த ஸ்டோனோட என்ன கலரோ அந்த கலர்லேயே அப்படியே பண்ணியிருக்காங்க. இந்த பாண்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உள்ளே இறங்கி காலெல்லாம் நம்ம ஊர் மாதிரி நினைக்க முடியாது. பட் ஆனால் சுற்றி வந்து ஒரு நாலு ஸ்டாச்சூஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த படிக்கட்டுலாம் வச்சு ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யூஎஸில் இருக்க த்ரீ ஹண்ட்ரட் ரிவர்ஸ்லேருந்து வாட்டர் எடுத்துகிட்டு வந்து அதுவும் அப்புறம் வந்து இந்தியாவில் வந்து நூற்றி எட்டு அந்த ஸ்பிரிச்சுவல் லேக்ஸ்லாம் இருக்கும்ல, அங்கேருந்தும் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. இங்கே யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன்லாம் பார்த்திங்கன்னா Indian pink stone, lime stone, அப்புறம் இத்தாலியன் கராரா மார்பிள்ஸ்ன்னு சொல்லிட்டு மூணு ஸ்டோன் யூஸ் பண்ணி தான் இது ஃபுல்லாகவே பில்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இங்கே இங்கே இருக்க ஸ்டாச்சூஸ்லாம் வந்து ஹேண்ட்மேடாங்க, எதுவுமே மிஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணி பண்ணலையாம். இதெல்லாம் கேட்கும்போது இன்னுமே வியப்பாக இருக்குது. இங்கே அங்கங்கே நிறைய வாலண்டியர்ஸ் இருக்காங்க. நமக்கு ஏதாவது அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டோன்னா அவங்க நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கங்க. இந்த என்ட்ரன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே உண்மையிலேயே வந்து ஒரு கோட்டைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலுங்க. சுற்றி இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டாயிரம் பேர் சேர்ந்து வந்து இதை வாலண்டியர்ஸ்லாம் சேர்ந்து இதை வந்து கட்டியிருக்காங்க அப்படின்றாங்க. இதில் வந்து குட்டி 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 ஸ்டாச்சு, பெரிய ஸ்டாச்சு, அந்த மாதிரி நிறைய ஸ்டாச்சூஸ் இருக்குது அங்கங்கே நிறையா. அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஸ்டாச்சு இருக்காங்க. இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். இப்போ தான் நம்ம உள்ளே போக போகிறோம். வெளியிலேருந்து பார்க்கும்போது இதோட ஃபுல் வியூ எப்படி இருக்குது பாருங்களேன். செம்ம ஆச்சரியமாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இது இந்தியாவா யூஎஸ்ஆனே தெரியாத மாதிரி ஒரு அவ்வளோ ஒரு அழகாக கட்டியிருக்காங்க இங்கே. இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி ரிசர்வேஷன் பண்ணிட்டு வந்ததுனால இங்கே வந்து நம்ம அப்படியே வந்து நம்மளோட மெயிலில் இருக்கும் இல்லையா, அந்த கோடு காமிச்சிட்டு நம்ம அப்படியே உள்ளே போய்க்கலாம். அப்படி நீங்கள் பண்ணலைன்னா சைடில் இன்னொரு லைன் இருக்குது, அங்கே போய் நம்ம ரிசர்வ் பண்ணிட்டு தான் போக முடியும். அதே மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸு, ஷார்ட்டு ஸ்கர்ட்டு, ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வரக்கூடாது. அப்படி நீங்கள் போட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களை தனியாக பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு வந்து ஒரு வேஷ்டி மேலே போடுறது அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அது போட்டுட்டு போய் நீங்கள் கோவிலை சுற்றி வந்துட்டு திருப்பி கொடுத்துட்டு வந்துடணும். உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த இடம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி மாளிகை மாதிரி இருந்தது. நல்ல வுட் ஒர்க்கில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிக்சர்ஸுமே இங்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்ல கூட்டங்க இன்றைக்கி. ஹாய், என்ன புக்கு கொடுத்துருக்காங்களா? வாவ், செம்மையா இருக்குப்பா. அப்பா செம்ம பிரம்மாண்டமா இருக்குப்பா, எவ்வளோ அழகு. இங்கே உள்ளே வந்தோடனே மிடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுவாமி நாராயணரோட பாதம் மாதிரி வச்சு அதில் தண்ணி நாலு பக்கம் இருந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஊற்றி அப்படி இருந்தது. அதில் நிறைய பேர் காசெல்லாம் கூட போட்டு போயிருந்தாங்க, எதுக்குன்னு தெரில. கீதிகா கூட கேட்டாங்க, நம்மளும் காசு போடலாமான்னு, வேணாண்டான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். பட் நல்லாயிருக்கு, இந்த மாதிரி வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்கங்க. ஒன்லி நியூ ஜெர்சிக்காரவங்கன்னெலாம் சொல்ல முடியாது, வேறு வேறு ஸ்டேட்லேருந்து அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஏன்னா அங்கே பார்க்கிங்கில் வந்து அவ்வளோ ரிஜிஸ்ட்ரேஷன் வேறு வேறு டிஃப்ரெண்ட்டாக ஸ்டேட்டோட ரிஜிஸ்ட்ரேஷன் கார்லாம் அவ்வளோ பார்த்தோம் நாங்கள். பார்க்கிங்கு அப்புறம் என்ட்ரன்ஸ் எல்லாமே ஃப்ரீ தாங்க. ரிஜிஸ் நம்ம வந்து ரிசர்வ் பண்ணோம்ல, அந்த ரிசர்வேஷன் எல்லாமே வந்து ஃப்ரீ தான்.
பார்க்க முடியல.
நான் இங்க உட்காரலாமா? நான் இங்க உட்காரலாமா?
மா, அந்த டெம்பிளும் முடிய போகுது, நம்ம போவோம்.
நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி த்ரீ சொன்னேன்னா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில். இது ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுக்கு ஒரு one and half hours two hours கிட்ட ஆகும். பொறுமையாலாம் பார்த்திங்கன்னா இனிமேல் டைம் ஆகும். நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சிட்டோம். இங்கே வந்து இந்த ரெண்டு சைடுமே அதே மாதிரி இந்த சைடு இந்த யானையெல்லாம் வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்டாச்சூஸ்லாம் வச்சுருக்காங்களே, அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் எக்ஸாக்டாக இருக்குது. இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் காசு டாலர்ஸ் எல்லாமே வந்து போட்டு வச்சுட்டு போயிருந்தாங்க.
இது போனால் இங்கே தான்மா.
மேபி சாயந்தர டைம் வந்தால் இன்னும் நல்லா ரிலாக்ஸாக நடந்து என்ஜாய் பண்ணலாம். பட் எயிட் செவன் தேர்ட்டிக்கு எயிட் அந்த மாதிரி டைம்லாம் இது க்ளோஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட்டு நாங்கள் சாப்பிட கிளம்பிட்டோம்.
அதனால் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்தோன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நல்லா சுற்றி பார்த்துட்டு அந்த ஒரு நிழலில் பார்த்தோன்னா இன்னுமே நல்லாயிருக்கும்.
சுற்றி கோட்டைங்க, உள்ள அவ்வளோ அழகாக இருந்தது. சான்ஸே இல்லை ஆக்சுவலி, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
இப்போ உள்ளே போய் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள், அப்புறம் கிருஷ்ணர், ராதை, அந்த மாதிரி நிறைய சாமியெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே வந்து உள்ள வீடியோ இதெல்லாம் எடுக்க அலவுடு இல்லை. ஸோ அதனால் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இப்போ கேஃபிடேரியா வந்துட்டோம். செம்ம பசிங்க. அதே மாதிரி இந்த இடத்த பற்றி சொல்லி தாங்க ஆகணும். உள்ளே இதுக்கு அலோவ் பண்ணல, ஜஸ்ட்டு முன்னாடி நின்று நம்ம பிக்சர்ஸ் மட்டும் தான் எடுத்திருந்தோம். ஆனால் அவ்வளோ அழகாக இருந்தது. இதெல்லாம் வந்து நம்ம மூவிஸில் தான் பார்த்துருக்கோம். இப்போ நேரடியாக பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்கும்போது. உள்ளே இருக்க சாமியோட ஸ்டாச்சு இந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்காதனால நம்ம காட்ட முடியல. இங்கே வந்து இந்த சுவாமி நாராயணரை பற்றி, அந்த கோவில் பற்றி, இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி, கட்டினது எல்லாத்த பற்றியுமே டீட்டெயிலாக வீடியோஸ் வந்து காமிக்கிறாங்க. ஸோ வந்து நமக்கு இங்கே உட்காந்து பார்த்துட்டோன்னா நமக்கு எல்லாமே இந்த கோவிலை பற்றி தெரியும். நாங்கள் கொஞ்ச நேரம் தான் பார்த்தோம். கீதிகா வந்து புக் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதில் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் நாங்கள். டைம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. நாங்கள் நான் இன்னும் லஞ்சே சாப்பிடல. காலைல சேமியா, ராகி சேமியா பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோமா, அதனால் இதுக்கு மேலே பசி தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அந்த மூவி பார்த்துட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். தேட்டரோட செட்டப்பும் வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. நிஜமாவே மூவி தேட்டர் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்புறமா வந்து கேஃபிடேரியாவும் பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ரெஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. மேபி அங்கே கொஞ்சம் ப்ரைஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அங்கே போகல, நார்மல் இதுக்கே போனோம். அங்கேயுமே நல்ல கூட்டம். போகிற வழியிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் ஒவ்வொரு வருஷமும் எப்படி இருந்துச்சு, ஒவ்வொரு ஸ்டேஜில் எந்த மாதிரி இருந்ததுன்னு பிக்சர்ஸு அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து வாலில் போட்டிருந்தாங்க.
ஓடிக்கிட்டு இருக்காரு. Cheese pizza
I want cheese fries.
இந்த அதுலயே போய் பாரு.
Daddy, I want cheese fries.
அம்மா தாலி வாங்கிக்கிறியா நீ?
ஃபுட்டு வந்து இங்கேயே ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பே பண்ணணும். ஸோ பேக்கப் பே பண்ணதுக்கப்புறம் தான் அந்த சைடு நம்ம டைனிங் ஏரியா சைடே போக முடியும். அந்த மாதிரி இங்கே வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கவுண்டரு. நான் தாலி வாங்கியிருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஊத்தப்பம் அந்த மாதிரி வாங்கியிருந்தாங்க. குழந்தைங்க வேறு ஒன்று வாங்கியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொன்றும் தனித்தனியாக கவுண்டரில் போய் நம்ம வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா வந்து பில் பே பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஏரியா இருக்குது, அங்கே போய் சாப்பிட்ணும். சாப்பாடு வந்து ரொம்பவே சுமாராக தான் இருந்ததுன்னு சொல்லணும். மேபி அவங்க ஊரோட ஃபுட்டுன்னு அவங்களுக்கு நல்லாயிருக்குமோ என்னவோ, எங்களுக்கு என்னவோ சுத்தமாகவே சாப்பாடு பிடிக்கலங்க. ரொம்ப சுமாராக தான் இருந்தது. சாம்பார் ரைஸ் நான் தாலி வேறு வாங்கியிருந்தேன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப சுமாராக தான் இருந்தது. இந்த அந்த டோக்லா நல்லா இருந்துச்சு, அது ஒன்று நல்லா இருந்தது. அப்புறம் இந்த சப்பாத்தியோ பரோட்டாவோ என்னவோ சம்திங் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாவே இந்த நாங்கள் அதான் பேசிகிட்டு இருந்தோம், ச சுவாமி நாராயணர் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி ஸ்டோரி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னாடி போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் சுதீக்ஷா கீதிகா வாங்கின ஃபுட்டு நல்லா இருந்தது. அவங்க ஜஸ்ட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி தான் ரெண்டுமே வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு ஓகேவாக இருந்தது. என்னோடய அந்த தாலி மட்டும் நல்லாவே இல்லை. ஊத்தப்பம் வந்து சுமாராக இருந்தது அப்படின்னாங்க. அங்கேயே வந்து ஒரு டீ வாங்கி குடித்தோங்க, டீ நல்லா இருந்துச்சு. குடிச்சிட்டு இப்போ அடுத்து வந்து நம்ம பீச்சுக்கு போனோம்.
என்னமோடா. You don't know how excited I am for fall. ஓ அங்க எதுக்கு ஸ்ப்ரிங்க்லர் வைக்காம இப்படி பண்றீங்க?
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணி அந்த பீச்சுக்கு போனோம்.
ஆ, எப்படி ஓடுது பாரு.
பாயிண்ட் ப்ளசன்ட் பீச்சுன்னு சொல்லிட்டு இது ஆல்ரெடி நம்ம ஒரு தடவை வந்திருக்கோம்.
குடு ஓடுது காலு.
ஆனால் வந்து சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, இந்த கோவிலுக்காக மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அப்படி பீச் காமிச்சு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆல்ரெடி வேறு நாங்கள் பீச் பிளான் தான் போட்டிருந்தோம்னு சொன்னால் அதை கேன்சல் பண்ணதுனால ஓகே குழந்தைங்களுக்கு இதை காமிச்சிடலான்ட்டு. பட் இன்றைக்கி என்னவோ அவங்க வந்து உள்ளெல்லாம் இறங்கலை, நாங்கள் சும்மா ஜஸ்ட்டு விளாண்டுட்டு மட்டும் வரோம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு போயாச்சு. அங்கே போர்டு வாக் கூட இருக்குது நாங்கள், அதனால் சரி போர்டு வாக் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு, ஏன்னா நாளைக்கு சண்டே தான். ஸோ அதனால் மெதுவாக கிளம்பிக்கலாம். அங்கேயே வந்து கொஞ்சம் கடைங்கள்லாம் இருந்தது. சுதீக்ஷா அங்கே போகணுன்னாங்களா, அதனால் அங்கே போனோம். கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம ஊரில் இந்த ராமேஸ்வரம் அந்த கடல் சார்ந்த ஊர் பக்கம்லாம் திருச்செந்தூர்லாம் போனோன்னா அந்த சங்கிலியே பண்ண வளையல், அப்புறம் தோடு அதெல்லாம் இருக்கும்ல, முத்து தோடு அதெல்லாம் அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இங்கேயும் இருந்தது. பட் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. நாங்கள் எதுவும் வாங்கலை, ஜஸ்ட் மட்டும் பார்த்தோம். சுதீக்ஷா கீதிகா கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எங்களோட பட்ஜெட்குள்ளே தான் வாங்குவாங்க, ஒரு ரொம்ப க எக்ஸ்பென்சிவாக வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களே பார்த்துட்டு விலை கூட இருந்தால் வேண்டான்னு வச்சுட்டு வந்துடுவாங்க. நம்ம வந்து பார்த்து வேறு எங்கேயாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பெருசாக இங்கே வந்து எல்லாமே எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆன்டிக் ஷாப் மாதிரி ஒன்று இருந்தது. அங்கே போனால் ஒரே பழைய திங்ஸ் மாதிரி இருந்ததுங்க. ப ஆன்டிக்னாவே பழசு தான், பட் இது என்னவோ யூஸ்டு ஐட்டம் மாதிரி அந்த கடையே ஒரு மாதிரி வாடையாக இருந்தது. நிறைய வந்து இங்கே ம இங்கே வந்து இந்த மாதிரி ஸ்டோர்ஸ்லாம் இருக்கும், யூஸ்டு ஐட்டமு அது விற்கிற ஸ்டோர்ஸ்லாம் இருக்கும்.
எங்க தட்டு வேணுமா சாப்பிட?
ஸோ அந்த மாதிரி கடைக்கு நம்ம இது வரைக்கும் போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக வரும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி வந்தது வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் அந்த வெயில் கொஞ்சம் கம்மியாகட்டும், அது வரைக்கும் எங்கேயாவது டைமை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு அப்படியே கிளம்புறோம். ஹாய் மேடம், இப்போ தான் நாங்கள் beach இப்போ தான் நாங்கள் பீச்சுக்கு போக போகிறோம்.
Oh, I look hot.
Right.
Yeah. Okay, I love you too.
Hi Geethika,
Hi.
நாங்கள் பீச்சுக்கு போகலான்னு வந்தோம். ஆனால் மேப் வந்து எங்களை ரொம்ப தூரத்தில் வந்து
தூரத்துல இல்ல, ரோட்ல விட்டுருச்சு.
ரோட்டில் கொண்டு வந்து பீச் வந்துருச்சுன்னு சொல்லிடுச்சு. அதனால சரி நான் அங்கேயே பார்க் பண்ணிட்டோம். பார்த்தா அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடக்கணும், அந்த லாஸ்ட் வரைக்கும் நடக்கணுங்க. அதான் வந்து ஹஸ்பண்ட் போய் கார் எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
அதுக்கு கொஞ்ச நேரம்
கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு அப்புறமா அந்த பக்கம் பார்க் பண்ணிக்கலான்ட்டு. ஏண்டா ஸோ அது வரைக்கும் இங்கே நாங்கள் பார்க்கிங்ல இருக்கோம்.
இந்த லீஃப் பெர்ஃபெக்ட்டா இருக்கு.
லீஃபா? ம்
நான் இந்த லீஃப் வச்சுக்க போறேன்.
வெயில் தான் இப்போ. டைம் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. கொஞ்சம் வெயிலாக தான் இருக்கு. போய் நம்ம போர்டு வாக் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் பீச்சில் விளாடுவோம், உள்ளே இறங்க மாட்டோம். என்னடா சும்மா கொஞ்ச நேரம் காலை உள்ள விட்டு விளாண்டுட்டு.
ஆமா, கொஞ்ச நேரம் காலையில உள்ள விடுவோம்.
ஆ
நான் இங்க ஃபுல்லா ஏத்திட்டு நான் உள்ளுக்குள்ள ஃபுல்லா போகிறேன்.
ஆ நீ ஒரு ட்ரௌசரை மாற்றி இருந்திருக்கலாம், காரில் வச்சிருக்கேல அதை மாற்றி இருந்திருக்கலாம்.
ஆமால, என் கால தான் இருக்கு.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா இடம் தெரியாத ஊர் தெரியாத எங்கேயோ போய் பெஞ்சில் உட்கார வச்சுட்டு
உட்காந்துருக்கோம்,
டாடி கால் எடுக்க போயிட்டாரு.
டாடி விட்டுட்டு போயிட்டாரு.
வெயில் வேற.
ஆமா,
மம்மி,
நல்ல வேளை இங்க ஒரு பெஞ்சு கிடச்சிச்சு, அப்படியே உட்காந்துட்டோம் நாங்க.
நாங்க ஃபர்ஸ்ட் குப்பை கூடன்னு நினைச்சோம்.
குப்பை
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க நிழலுக்குள்ள உட்கார்ந்து இருக்கோம்.
Oh, oh, hi.
போலீஸ் சத்தம் வேற கேக்குது.
இன்னைக்கு சோ சி சோள சேலைய சோலைன்னு நினைச்சிட்டு சேலை கட்டிட்டு வந்தது ஒரு வசதி ஆயிடுச்சுங்க.
உனக்கு கிடைக்காது.
அம்மா கீதா கொடுக்க மாட்டீங்க.
நிழலுக்கு கொடையா யூஸ் பண்ணிக்கிறோம் நாங்க.
I love you.
I don't.
நடிக்காத.
மா மா
ஹாய், பார்க்கிங் கிடைக்கிறதே பயங்கர கஷ்டமாயிருச்சுப்பா.
ஆமா, ஒரு அம்மா வேற கத்துச்சு.
ஆமா, அதான் அதுவே ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சு.
இப்ப நாங்க போர்டு வாக் போக போறோம்.
ஏன்னா
போலாம், பேக் எடுத்துட்டு போறோம்.
பேக்கெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது,
ஆ, வீட்டுல வந்து பேக்.
எடுத்துட்டு வந்து செட்டப் பண்ணுவாங்கல்லைங்க. அப்படி செட்டப் பண்ணக்கூடாதான். ஏன் அப்புறம் போன தடவை வெயில், போன தடவை வெயில் நமக்கு.
என்ன குப்பை வருது?
ஆனால் ரொம்ப சில்லுன்னு இல்லை.
அம்மா, எவ்வளோ காசுனா பீச் ஸ்டார் ஒன்று எடுத்துட்டு போனால் லெவன் டாலர்ஸ், இன்னொன்று எடுத்துட்டு போனால் eleven dollars.
ஆ
ஆ, நம்ம ஸ்டாப் பண்ணா நாங்க நாங்க சேலையை இந்த ஸ்டாண்டை தட்டி விட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஸ்டாப் பண்ண கொஞ்ச நேரம் நான் உங்க சேலை நான் என் காலை தட்டி விட யூஸ்.
ம் உள்ள போயிடுச்சாங்க அந்த பிள்ளை. எங்க வேணாலும் செருப்பு தான்டா பார்க்குறான்.
ஏன் சிரிக்க விலைய போடாமல் இருக்காங்க?
எதுலேயுமே போடலையா?
டுவெல் டாலர்ஸ்க்கே வேணும் பாப்பா.
Yeah, I know it's so dirty.
They have anklet.
ம்
Anklet.
ஒன்று தானே இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டிக்காக கிளம்பி வர வழியிலேயே ஒரு இடத்துல நைட் டின்னரும் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. அவ்வளோதான், ட்ரிப்பும் முடிஞ்சுது, Summer break முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து நார்மல் ஸ்கூல் ரொட்டீன் விலாக்ஸ்லாம் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மாவோட சேனல்லையும் கண்டினியூஸாக நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அம்மா சேனல் பேர் வந்து செல்வி ராஜேந்திரன் கிச்சன். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.